வணக்கம் டீச்சர்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி கந்தசாமி. இன்றைய கிளாஸ் பார்த்தீங்கன்னா beo தாவரவியல் பாட்னிலேருந்து நம்ம கிளாஸ் கொண்டு போவோம். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல சொல்லக்கூடிய ஒரு குட்டி கதை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம், பிச்சைக்காரர்கள் எடுக்கக்கூடிய ஒரு பாத்திரம். என்னன்னா, ஒரு கோயிலுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு பிச்சைக்காரர் பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. அந்த வழியா ஒரு பெரிய பணக்காரர் போயிட்டு இருக்காரு. வந்துட்டு அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு சாமி கும்பிட்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த பிச்சைக்காரர் பார்த்ததுமே கொஞ்சம் பரிதாபப்பட்டு ரொம்ப பழைய பாத்திரமா இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு அந்த பிச்சைக்காரர்கிட்ட கேட்கறாரு, என்னது ரொம்ப பழைய பாத்திரமா இருக்க, நீ என் கூட வந்துடுற, உனக்கு ஒரு தொழில் செஞ்சு கொடுத்துட்றேன், நீ ஒரு தொழில் செய்வியா, உனக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லாரு. இல்ல இல்ல, என்னுடைய குலத்தொழிலாகிய நான் இந்த தொழிலையும் நான் செஞ்சுக்கிறேன், எனக்கு பாத்திரம் மட்டும் பிச்சை பாத்திரம் மட்டும் புதுசாக ஒன்று வாங்கி கொடுங்க போதும் அப்படின்னு அந்த பிச்சைக்காரர் கேட்கறாரு. சரின்ட்டு இவரு போயிட்டு ஒரு பாத்திரத்தை வாங்கி வந்து கொடுக்குறாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்னா அந்த பாத்திரத்தை வச்சு பிச்சை எடுத்துட்டே இருப்பாரு. அது அப்படியே நாளுக்கு நாள் பிச்சை எடுத்துட்டே இருப்பாரு. அவர் எடுப்பாரு, அவருக்கு பிறகு வந்து அவரது பையன் எடுப்பாரு, அதற்கு பிறகு அவருடைய பேரன் எடுப்பாரு. ஸோ இது வந்து பரம்பரை தொழில அப்படியே போயிட்டே இருக்காங்க. சரி, இங்க என்ன மெசேஜ் நம்ம எடுத்து போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த பேரன் இந்த மாதிரிலாம் இருக்காரு பாருங்க, அவரு வந்துட்டு ஒரு இது என்ன பண்ணியிருப்பாருன்னா, இதே மாதிரி இன்னொருத்தர்கிட்ட பிச்சை கேட்டுட்டு இருக்கப்பதான் ஒருத்தர் கொஞ்சம் புத்திசாலித்தனமான ஒருத்தர் போயிட்டு இருக்கும் பொழுது அந்த பாத்திரத்தை பார்த்துட்டு, என்ன உன் பாத்திரம் வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அது ஒண்ணும் இல்லை, நாங்க பரம்பரை பரம்பரையே இந்த பாத்திரத்துல தான் பிச்சை எடுத்துட்டு இருக்கோம், அதனால இது எங்களுக்கு வித்தியாசமா தான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் அந்த பாத்திரத்தை அவர் எடுத்து பார்த்துட்டு, அந்த இந்த 3 ஜெனரேஷன் இந்த வேலை பண்ணியிருக்காங்க. அந்த 3வது ஜெனரேஷன் வேற ஒருத்தர் அந்த கோயில வழியா வந்தவர் பார்த்துட்டு இந்த பாத்திரத்தை டிஃப்ரெண்டா இருக்கிறத பார்த்துட்டு அந்த பாத்திரத்தை எடுத்து அப்படியே உரசி பார்ப்பார். அப்ப பார்த்தா அந்த 3 ஜெனரேஷன் எடுத்த பாத்திரம் இப்படிதான் இருக்கும், இப்படி வந்து கருப்பா ஒரு மாதிரி எல்லாம் ஒரு டிஃப்ரெண்டா தான் இருந்திருக்கும். இதை எடுத்து பார்த்துட்டு அவர் அந்த புத்திசாலி என்ன பண்ணியிருப்பாருன்னா அதை போட்டு தேய்ச்சிருப்பார். தேய்ச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உள்ள பளபளன்னு மின்னி இருக்கு. அப்ப புதுசா இருக்கும்போதே பளபளன்னு மின்னி தான் இருந்திருக்கு இல்லைங்களா? சோ அப்ப அந்த பளபளன்னு மின்னி இருக்கு. அந்த புத்திசாலி சொல்றாரு, இந்த பாத்திரம் வந்து இது ஒரிஜினல் தங்கம், இது ஒரிஜினல் தங்கம்னா அந்த பாத்திரத்தை தங்கமான ஒரு தங்கம். ஏன்னா ஒரிஜினல் தங்கங்கிறது 24 கேரட் எதுக்கும் பயன்படுத்த முடியாது. 22 கேரட் தங்கத்தை தான் வந்து அணிகலனாகவும் இந்த மாதிரி பாத்திரமாவும் பயன்படுத்துவாங்க. சரி, இப்ப இந்த இடத்துலனா அந்த பாத்திரத்தை வந்து இது என்ன, இது தங்கம் இருக்குது, இது தங்கத்துல செய்யப்பட்ட அந்த பாத்திரம், இது எத்தனை நாளா நீங்க பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நாங்க 3 தலைமுறையா நாங்க இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு. அடப்பாய புள்ளிகளா, நீங்க உங்க அப்பா காலகட்டத்துல இந்த பாத்திரத்தை வித்து இருந்தாலும் அதுக்கு ஏகப்பட்ட பணம் வந்திருக்குமே, அதை வச்சு நீங்க லைஃப்ல செட்டில் ஆயிருக்கலாமே, புரியுங்களா? சோ கையில அந்த பாத்திரத்தை வச்சுக்கிட்டு, அந்த தங்க பாத்திரம் அவ்வளவு பெரிய தங்கத்தை கையில வச்சுக்கிட்டு பிச்சை எடுக்கிறதா இருந்திருக்காங்க. சோ இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிற தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய நாலேஜ், அந்த அறிவுங்கிற ஒரு விஷயம் உங்ககிட்ட தான் காலகாலமா இருந்துட்டு இருக்கு. அதை நீங்க சரியான முறையில பயன்படுத்தி இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க ஒரு பொசிஷன்ல இருக்கும் பாருங்க, அதை விட மேம்பட்ட ஒரு பொசிஷனுக்கு நீங்க வந்திருக்கும். சோ இந்த பாத்திரத்துடைய அருமை என்னன்னு தெரியல, அந்த அந்த பாத்திரத்துடைய அந்த பொருள் என்ன, அந்த ஒரு உண்மைத்தன்மை என்னன்னு தெரியாதனாலதான் 3-4 தலைமுறையா வந்துட்டு அவங்க பிச்சை எடுத்துட்டு அந்த பாத்திரத்துடைய பயன் அவ்வளவுதான் அன்ற மாதிரி இருக்கு. அதே மாதிரி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த அறிவை நீங்க சரியான முறையில பயன்படுத்தீங்க அப்படின்னா நீங்க உங்ககிட்ட இருக்கிற இந்த பாத்திரம் மாதிரி தான் உங்க அறிவும் எதுக்கு என்ன சொல்றது, ஒரு அளவு கூட எதுக்கும் யூஸ் ஆகாது. கடைசியா அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் போய் யூஸ் ஆகும். ஸோ நான் சொல்ற ஒரு விஷயம், அறிவு உங்ககிட்ட இருக்கு. அடுத்து வரக்கூடிய beo எக்ஸாம் படிச்சு நீங்க அந்த இடத்துல போயிட்டு உங்க டேலண்ட்டுக்கு தகுந்த ஒரு போஸ்ட் நீங்க போய் உட்காருங்க. இது கண்டிப்பாக உங்க லைஃபுக்கு முக்கியமான ஒரு தகவலா நான் நினைக்கிறேன். சரி, ஓகே, இன்றைய நாம் கிளாஸ் வீடியோக்கு போக ஆரம்பிச்சலாம். தாவரவியல் இதுல வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ் லைன்ல தாவர நோயியல் அப்படிங்கிறது வந்து நமக்கு கேள்விகள் வந்து சிலபஸ் லைன்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுல இருந்து நம்ம பார்ப்போம். இப்ப ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா பாத்தீங்கன்னா 4.6 பில்லியன் வருடங்கள். எதுக்காக சொன்னா இந்த பூமி உருவாகி 4.6 பில்லியன் வருடங்கள் ஆகுது. இந்த பூமி பாத்தீங்கன்னா மலைகள், சமவெளிகள், பனியாறுகள் அப்படின்னு நிறைய இருக்கு. அதோட மற்ற கோள்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இந்த பூமிக்கு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பூமியில வந்துட்டு உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு கோளம் உயிர்கோளம் அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் நமக்கு சின்ன வயசுல தெரியும். இதோட ஒரு ஸ்பெஷல் நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சூரியகாந்தி பூ பாத்தீங்கன்னா சூரியன் வரும் பொழுதுதான் இந்த பக்கம் சூரியன் பக்கம் பார்த்துட்டு அந்த மலர் சாயும் இல்லைங்களா? இதெல்லாம் எவ்வளவு ஒரு அதிசயமான விஷயமா இருக்கு பாருங்க. அதே மாதிரி இருட்டில் இருக்கக்கூடிய மின்மினி பூச்சியோட அந்த ஒளிர்ற தன்மை, அப்புறம் தாமரை இலை மேல வரக்கூடிய அந்த நீர்த்துளி பார்த்தீங்கன்னா உருண்டு ஓடுறது, இதெல்லாம் ஒரு வித்தியாசமான விந்தையான ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்லப்படுது. இதுல உயிரினங்கள், அதாவது உயிரினங்களுடைய உயிரை கட்டுப்படுத்துற மூலக்கூறு எது அப்படின்னா டிஎன்ஏ தான். ஸோ இது ஒரு பாயிண்ட் நமக்கு கொடுத்துருப்பாங்க லைன்ல, டிஎன்ஏ அப்படின்னு சொல்லப்படுது உயிரினங்களுடைய அந்த உயிரை கட்டுப்படுத்துறது. இதுல என்னென்ன பொருள் இருக்கு அப்படின்னா கார்பன் சி கார்பன் இருக்கு, ஹைட்ரஜன் ஹெச் இருக்கு, ஓ ஆக்சிஜன் இருக்கு, என் நைட்ரஜன் இருக்கு, பி பாஸ்பரஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து அந்த டிஎன்ஏல இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க. அப்படின்ற உயிர் இல்லாத பொருட்களும் இதுல இருக்கு. இப்ப அடுத்த ஒரு லைனா சொல்றது மோரா மற்றும் அவருடைய சக ஆய்வாளர்கள் சேர்ந்துட்டு என்ன பண்ணிருப்பாங்கன்னா 2011 பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆராய்ச்சி செய்யறாங்க. பூமியில ஏறத்தாழ 8.7 மில்லியன் சிற்றினங்கள் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு அப்ராக்சிமேட்டா அவங்க சொல்லிட்டாங்க, வாழ்ந்துட்டு வருது அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க சொல்றாங்க. உயிரினுடைய பொதுவான பண்புகளை பார்த்தீங்கன்னா வளர்ச்சி, செல் அமைப்பு, இனப்பெருக்கம், வளர்ச்சிதை மாற்றம் அப்படின்னு பல விஷயங்களை இந்த தாவரங்களை நம்ம பார்ப்போம். ஸோ உயிரினங்களுடைய அமைப்பு, அதாவது அமைப்பு முடியாத அந்த ஒரு லைன் பார்த்தீங்க அப்படின்னா அணுக்கள்ல ஸ்டார்ட் ஆகி உயிர்கோளம் வரைக்கும் எத்தனை ஸ்டேஜஸ் இருக்குன்னு பாருங்களேன். ஃபர்ஸ்ட் அணுக்கள் வருது, அணுக்கள் பல சேர்ந்தது வந்து மூலக்கூறுகள் வருது, மூலக்கூறுகள் பல சேர்ந்தது வந்து நுண்ணுறுப்புகள் சொல்றது, நுண்ணுறுப்புகள் பல சேர்ந்தது வந்து செல்கள் அப்படின்னு சொல்லுவோம், செல்கள் பல சேர்ந்தது திசுக்கள் அப்படின்னு சொல்றோம், திசுக்கள் பல சேர்ந்தது உறுப்புகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். சோ உறுப்புகள் பல சேர்ந்தது உறுப்பு மண்டலங்கள் அப்படின்னு வரும். அப்ப உறுப்பு மண்டலங்கள் வந்து ஒரு தனியான ஒரு உயிரினம் வருது. சோ அந்த உயிரினத்துடைய தொகை அதிக அளவில், இப்ப மனிதன்ற ஒரு உயிரினம் இருக்குன்னா அவனுடைய தொகைகள் அதிகமா இருக்கு பாருங்க, அந்த உயிரின தொகை அப்படின்னு சொல்லுவோம். அந்த உயிரின தொகைகள் மட்டும் இல்லாம அந்த உயிரின குழுமம் அப்படின்னு வருது. அப்புறம் சூழ்நிலை மண்டலம், பூமியில இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை மண்டலம், அப்புறம் உயிர்கோளம், பூமின்ற லெவலுக்கு வந்தது. கிட்டத்தட்ட ஒரு 12 ஸ்டேஜ்கள் வந்து அணுக்கள் டு உயிர்கோளம் வரைக்கும் இருக்குது அப்படின்ற ஒரு மெசேஜையும் நம்ம புக்ல பார்க்க முடியும். இதுல முதல்ல வந்து வளர்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு வெளியார்ந்தது, இன்னொன்னு உள்ளார்ந்தது. வெளியார்ந்தது அப்படின்னா உயிரற்ற அப்படின்னு, உள்ளார்ந்தது அப்படின்னு உயிருள்ள. இது எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, வளர்ச்சி அப்படிங்கிறது எல்லா உயிரினங்களையும் நடக்கக்கூடிய ஒரு பண்புன்னு சொல்லப்படுது. ஒரு செல், அதாவது பல செல் உயிரினங்கள் எல்லாமே செல் பிரிதல் மூலமாக வளர்ச்சி அடையுது. செல்லு இன்னொரு செல்ல பிரிஞ்சு போய் வளர்ச்சி அடையுது. தாவரங்களுடைய வளர்ச்சி வரம்பு, அதாவது தாவரங்கள் வளருது. இப்போ ஒரு மரம் வளருது அப்படின்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய வளர்ச்சி வந்து ஒரு வரம்பு இல்லாது. இப்போ மனிதன் எடுத்துக்கோங்க, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தான் வளருவான். மரங்கள் மாதிரி சரு சரு சருன்னு போயிட்டே இருப்பான். ஆனா அவங்க வாழ்நாள் முழுவதும் தாவரங்களுக்கு வளர்ச்சி இருந்துட்டே இருக்கும். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வளர்ந்துட்டே இருக்கும். பட் மனிதன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் மேல வளர மாட்டான் இல்லைங்களா? சோ விலங்குகள்ல, நம்ம மனிதனும் இல்ல, மனிதனும் ஒரு விலங்கு தான் இல்லைங்களா? சோ விலங்குகள்ல ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் வளர்ச்சி நடக்கும். இருந்தாலும் உயிரினங்களுடைய உடம்புல காயம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப இந்த இடத்துல ஒரு காயம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமயத்துல அங்க இருக்கக்கூடிய டேமேஜ் ஆன அந்த திசுக்களை வந்துட்டு சரி செய்யறதுக்காக அங்க ஒரு வளர்ச்சி நடக்கும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன வளர்ச்சிகள் இருக்கும், வாழ்நாள் முழுவதும் இருக்கும். அப்போ உயிரற்ற பொருட்களுடைய வளர்ச்சி வெளியார்ந்தது அப்படின்ற ஒரு மெசேஜும், எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்கன்னா இந்த மலைகள், கற்பாறைகள். கற்பாறைகள் எப்படி உருவாகுங்க? இந்த பாறைகள் மேல வந்து இந்த மண் துகள்கள் விழ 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 அந்த பாறைகள் பெருசாயிட்டே வரும். மணற்குன்றுகள், அந்த பாறைகள் பெருசானதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு குன்றுகள் மாதிரி வரும். அப்புறம் குன்றுகள் பெருசாகும் பொழுது மலை மாதிரி வரும். ஸோ இதெல்லாம் வந்து உயிரற்ற வளர்ச்சி அப்படின்னு நான் சொல்றோம். ஸோ மணற்குன்றுகள் இதுக்கு மேல சின்ன சின்ன துகள்கள் படிஞ்சிட்டு வரதுனால வளர்ச்சி ஏற்படுது. அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய இந்த உள்ளார்ந்தது அப்படின்னு சொல்றது வந்து உயிருக்கு உள்ள செல்களுக்குள்ள புதுசா புரோட்டோபிளாசம் அதிக அளவுல சேர்றதுனால வளர்ச்சி ஏற்படுது. அதனால வளர்ச்சி உள்ளார்ந்தது, உயிருள்ள அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து வளர்ச்சி உள்ளார்ந்தது அப்படின்னு சொல்றோம். இப்போ ஒரு செல் உயிரினங்கள்னு சொல்லப்படக்கூடிய பாக்டீரியாக்கள், அப்புறம் அமீபா, இதுல பாத்தீங்கன்னா செல் பகுப்பு நடக்கிறதுனால வளர்ச்சி ஏற்படுது. இந்த ஏரியால இருந்து நமக்கு கேள்விகள் வந்துட்டு இருக்கு. செல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு செல் உயிரினம் சொல்றோம். அப்புறம் செல்லுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரெண்டு வகையா நம்ம சொல்றோம். அதாவது எல்லா உயிரினங்களும் செல்களால் தான் ஆனது, இது தெரிஞ்ச விஷயம் தான். செல்களோட அடிப்படையில் உயிரினங்கள் ரெண்டு வகையை பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு தொன்மையுட்கரு அல்லது தொல்லுக்கரு உயிர்கள் அப்படின்னும், இன்னொன்னு உண்மையுட்கரு அல்லது மெய்யுட்கரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெய்யுட்கரு உயிர்கள் அப்படின்னு ரெண்டு வகையா பிரிச்சிருப்பாங்க. அதாவது ஃபர்ஸ்ட்ல வரக்கூடிய இந்த தொன்மையுட்கரு உயிர்கள் ஒரு செல் அமைப்புடையவை அப்படின்னு சொல்லப்படுது. இதுல சவ்வினால் சொல்லப்பட்ட உட்கருவு, மைட்டோகாண்ட்ரியல்கள், எண்டோபிளாச வலை, கொள்கை உறுப்புகள் அப்படின்னு இந்த நுண்ணுறுப்புகள் இதுல கிடையாது. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா பாக்டீரியங்கள், நீல பசும்பாசிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி நுண்ணுறுப்புகள் இருக்காது. அதே மெய்யுட்கரு ரெண்டாவதா இருக்கக்கூடிய அந்த ஒன்னையுட்கருன்னு சொல்லக்கூடிய அந்த உயிர்கள்ல, அதாவது ஒரு செல் அப்படின்னா அமீபா, அந்த அமீபா அல்லது பல செல் உயிர்கள் சொல்லக்கூடிய ஊடோகோனியம், பல செல் உயிர்கள் சொல்லக்கூடியது அந்த அமைப்பு இருக்கு. இதை உட்கரு, செல் நுண்ணுறுப்புகள் எல்லாம் இருக்கு. சரிங்களா? சோ இது ஒரு டைட்டிலா நம்ம வச்சிருக்கோம். ரெண்டாவது இனப்பெருக்கம். இது வெரி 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 இம்பார்ட்டன்ட். இதுல வந்து தாவரங்களில் இனப்பெருக்கம் இந்த ஏரியாவில் இந்த கொனிடியாக்கள், பெனிசிலியம், மொட்டு விடுதல், ஹைட்ரா, ஈஸ்ட் இந்த ஏரியால பொறுத்துகளை ஒரு டைம் எக்ஸாம் கேட்டுட்டே இருந்திருக்காங்க. ஸோ அடிக்கடி கேள்வி கேட்கக்கூடியது. இப்ப தாவரங்கள் சொல்லி பாத்தீங்க அப்படின்னா இனப்பெருக்கம்ங்கிறது உயிரினங்களுடைய அடிப்படை பண்புகள்ல ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலமாக தங்களுடைய சந்ததிகளை உருவாக்குது. இது தாவரங்கள்லையும் சரி, மனித உருவங்களையும் சரி, விலங்குகளையும் சரி. சரி, இது வந்து ரெண்டு வகை. என்ன? பாலிலா இனப்பெருக்கம், பாலின இனப்பெருக்கம் அப்படின்னு ரெண்டு வகை இருக்கு. பாலிலா இனப்பெருக்கம் மூலமாக பல பண்புகள் பெற்றோர்கள் மாதிரியே ஒரே மாதிரி இருக்கும். அந்த பெற்றோர்களுடைய பண்புகள் எப்படி இருக்கோ அது அவங்களுடைய சந்ததிகளுக்கு இருக்கும். உயிரினங்கள்ல பாலிலா இனப்பெருக்கமானது பாத்தீங்கன்னா இப்படி சொல்லலாம். ஒண்ணு, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இது பொறுத்துகளை கேட்க வாய்ப்பு இருக்கு. இந்த கொனிடியங்களிலிருந்து மீன் உருவாக்கம் வரைக்கும் இதுல கண்டிப்பா இந்த ஆறுல கண்டிப்பா ஒரு கொஸ்டின்ஸ் நமக்கு இருக்கு. இல்லை ஆறு கூட பொறுத்துகள் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் கொனிடியங்கள் பெனிசிலியம், அதுக்கான எடுத்துக்காட்டு நம்ம சொல்றது அது ஆஸ்பர்ஜில்லஸ் சொல்லக்கூடியது. அதே மாதிரி மொட்டு விடுதல் ஹைட்ரா ஈஸ்ட், ஹைட்ரா ஈஸ்ட், ஈஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டாவது இரு பிளவுறுதல் பாக்டீரியங்கள் அமீபா, இதுக்கான எக்ஸாம்பிள் சொல்றோம். துண்டாதல் ஸ்பைரோகைரா, ஸ்பைரோகைரா. புரோட்டோசோவா புரோட்டானம், அதாவது புரோட்டானிமா, புரோட்டோசோவா இல்ல புரோட்டானிமா அப்படிங்கிறது மாஸ்கல்னு சொல்றோம். மீன் உருவாக்கம் பிளானேரியா அப்படிங்கிறது இது இனப்பெருக்கமா பாலிலா இனப்பெருக்கங்கள் நடக்காது. அது மட்டும் இல்லாம மலட்டுத்தன்மை வாய்ந்ததா சொல்லக்கூடியது வந்து இந்த தேனீக்கள் இருக்குது பாருங்க, அதுல வேலைக்கார தேனீக்கள், கோவேறு கழுதைகள், கலப்பணத்தினால் உருவாக்கப்பட்ட அந்த கோவேறு கழுதைகள்ல மலட்டுத்தன்மை காரணமாக இனப்பெருக்கம் நடக்கிறது இல்ல. சரி, இப்ப இதுல வந்து வெரி இம்பார்ட்டன்ட், இந்த ஏரியால கேள்வி நமக்கு கொண்டு இருக்கு. ரெண்டாவது அடுத்து கண்டென்டா வளர்ச்சிதை மாற்றம். அதாவது இதுல ரெண்டு வகை, வளர் மாற்றம், சிதைவு மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா இருக்கு. இதுல ஒவ்வொன்றும் பார்ப்போம். உயிருள்ள செல்கள்ல நடக்கக்கூடிய எல்லா வேதிவினைகளும் சேர்த்து ஒட்டுமொத்தமா அதை வளர்ச்சிதை மாற்றம் அப்படின்னு சொல்றோம். இது ரெண்டு வகைகளை பிரிச்சுக்கோங்க. ஒண்ணு வளர் மாற்றம், இன்னொன்னு சிதைவு மாற்றம் அப்படின்னு சொல்றது. வளர் மாற்றத்துக்கும் சிதைவு மாற்றத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் நிறைய இருக்கு. அதுல ஒண்ணு சொன்னோம் அப்படின்னா வளர் மாற்றத்துக்குன்னு ஒரு எடுத்துக்காட்டுக்காக எடுத்து சொன்னோம்னா அமினோ அமிலங்கள் சேர்ந்து புரத உற்பத்தி செய்யுது அமினோ அமிலங்கள். அதே சிதைவு மாற்றத்துக்கு எடுத்துக்காட்ட சொன்னா அந்த குளுக்கோஸ் மூலக்கூறு இருக்கு இல்லைங்களா, அது நீராகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் அது CO2 ஆகும், அதை சிதைவுரை செய்யலாம், சிதைவுறதை சொல்லலாம். சரிங்களா? இதுல இருக்கக்கூடிய முக்கியமான கண்டென்ட் இவ்வளவுதான். பட் அடுத்தது வந்து வைரஸ்கள். இந்த வைரஸ்கள் இருந்து இது ஒரு பெரிய டாபிக்கா இருக்கு. இதுல கண்டிப்பாக நமக்கு கொஸ்டின்ஸ் வருது. இதுல முக்கியமா நம்ம இப்ப ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா பேப்பர்ல வரக்கூடியது வந்து Ebola, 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 Zika virus, AIDS, SARS, அதே மாதிரி H1N1 பன்றிக்காய்ச்சல் சொல்லக்கூடிய அந்த H1N1, இப்ப இருக்கக்கூடிய இந்த மாதிரி வைரஸ்கள், இந்த மாதிரியான சொற்களை கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா மனிதர்கள் ரொம்ப கடுமையான நோய் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய வைரஸ்கள். இதை உயிரியலின் புதிர் அப்படின்ற ஒரு பேர் அதற்குண்டு, உயிரியலின் புதிர் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப வைரஸ்களை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். லத்தீன் வார்த்தை நச்சு எதுக்காக சொல்றோம் அப்படின்னா இந்த லத்தீன் மொழியிலிருந்து வந்த சொல் தான் வைரஸ். இந்த சொல்லுக்கு பொருள் நச்சு அப்படிங்கிறது ஒரு பொருளா சொல்லப்படுது. வைரஸ்கள் பாத்தீங்க அப்படின்னா புரத உரையால சொல்லப்பட்ட உட்கரு அமிலத்தை கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. இயற்கையான அமைப்புல டிஎன்ஏ அல்லது ஆர்என்ஏ உட்கரு அமிலத்தை இந்த துகள் இதுகள் வந்து இதுக்குள்ள இருக்கும்னு நம்ம சொல்லப்படுது. அதே மாதிரி வைரஸ்களை பத்தின படிப்புக்கு வைரஸ் இயல் அப்படின்றது பேர். இதெல்லாம் சிம்பிள் விஷயம் தான். இப்போ நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் பார்க்கும்போதுங்கன்னா WM Stanley இவருடைய பேர் எதுக்காக நம்ம இங்க கொண்டு வரோம் அப்படின்னா இவர் ஒரு அமெரிக்க விஞ்ஞானி. இவர் பாத்தீங்கன்னா 1935 நோயுடைய தாக்கத்தோடு, அதாவது நோய் தாக்கத்தோடு இருந்த புகையிலை சாற்றிலிருந்து வைரஸ்களை படிகப்படுத்தினார். வைரஸ்களை படிகப்படுத்தினது இந்த புகையிலை சாற்றிலிருந்து. ஸோ இது வந்து WM Stanley சொல்றோம். இவருடைய பேர் பாத்தீங்கன்னா JH Northrop. இவரோட சேர்ந்து இவங்க ரெண்டு பேருக்கும் நோபல் பரிசு கொடுத்திருப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா 1946ல, இது 35னா அது 46ல வேதியியல் பிரிவு பெற நோபல் பரிசு டாக்டர் JH நார்த்ராப் கூட சேர்ந்து இவர் நோபல் பரிசு வாங்கியிருப்பார். சரி, இப்போ வைரஸ் கடந்து வந்த பாதை ஒவ்வொரு டைம்லயும் இதுல நிறைய கொடுத்துருப்பாங்க. இம்பார்ட்டன்ட் பண்றாங்க மட்டும் நான் சொல்றேன். 1796ல பாத்தீங்க அப்படின்னா பெரியம்மைக்கு எட்வர்ட் ஜென்னர் தடுப்பூசி கண்டுபிடிச்சார். அதே மாதிரி எட்வர்ட் ஜென்னர் தடுப்பூசி, சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா பெரியம்மை நோய்க்குங்க அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா பெரியம்மை நோய் அந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இறந்திருப்பாங்க பெரியம்மை நோய், அதனால அது தடுப்பூசி கண்டுபிடிச்சாரு. அடுத்து 1892ல டிமிட்ரி ஐவனாஸ்கி இவர் பாத்தீங்கன்னா வைரஸ்கள் பாக்டீரியங்களை விட சின்னது அப்படின்னு நிரூபிச்சார். ஐவனாஸ்கியோட ஸ்பெஷல். அடுத்து 1917ல டி ஹெரிலி நம்ம எதுக்காங்க டி ஹெரிலி இவர் பாத்தீங்கன்னா பாக்டீரியா ஃபாஜ் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தினார். பாக்டீரியா ஃபாஜ் எது அப்படின்னா வைரஸ்களை கொல்லக்கூடிய அந்த கிருமிக்கு பேர் நம்ம சொல்றோம் பாக்டீரியா ஃபாஜ்னு சொல்றோம். வைரஸுடைய அளவுன்னு எடுத்துட்டோம்னா இந்த அளவுகள் வந்து தனியாக கொடுத்துருப்பாங்க. வைரஸோட அளவு வந்து 20 nm to 30 nm வரைக்கும் வைரஸோடைய அளவு இருக்கும். அது என்ன என்எம் அப்படின்னா நானோமீட்டர். நானோமீட்டர். சோ வைரஸோடைய அளவுன்னு எடுத்துட்டோம்னா வைரஸ்கள் ரொம்ப நுண்ணிய துகள்னு சொல்லப்படுது. இது பாக்டீரியங்களை விட சின்னது. பொதுவாக பார்த்தீங்கன்னா 20 nm, 20 நானோமீட்டர்ல இருந்து 30 நானோமீட்டர் வரைக்கும் விட்டம் இருக்கும். அதாவது என்எம் அப்படின்னா நானோமீட்டர், இதை மறந்துடக்கூடாது, சரிங்களா? பாக்டீரியா ஃபாஜ்கள் 10 nmல இருந்து 100 nm வரைக்கும் இருக்கும் பாக்டீரியா ஃபாஜ்கள். டிஎம்பி வைரஸுடைய அந்த அளவு பாத்தீங்கன்னா 300 × 20 அப்படின்னு சொல்லுவோம். டிஎம்இ தேமல் வைரஸ் சொல்றோம் இல்லைங்களா, அது வந்து 300 to 20 nm வரைக்கும் இருக்கும். வைரஸ்கள் அதோட வடிவத்தை வச்சு இந்த மாதிரி மூன்று வகையாக பிரிச்சிருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா கனசதுர வடிவம், சுருள் வடிவம், சிக்கலான அல்லது இயல்பற்ற வடிவம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையை பிரிச்சிருக்கோம். கனசதுர வடிவத்தை எடுத்துக்காட்ட சொன்னா அடினோ வைரஸ், ஹெர்பஸ் வைரஸ் இதெல்லாம் சொல்லலாம். சுருள் வடிவத்தை எடுத்துக்காட்ட சொல்லணும்னா இன்ஃபுளுயன்சா வைரஸ், டிஎம்பி தேமல் நோயின்னு வரக்கூடியது. மூணாவது சிக்கலான அல்லது இயல்பற்ற வடிவம் அப்படின்னு சொல்றோம். இதுக்கு வந்து இந்த வைரஸ் வந்து பாக்டீரியா வைரஸ், வாக்சின் அதாவது வாக்சினியா வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, இந்த தலைப்புல வைரஸ்களோட வகைப்பாடு கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த ஏரியால நம்ம மெட்டீரியல் பாத்தீங்கன்னா. இதுல வந்து பாத்தீங்கன்னா 1971ல டேவிட் பால்டிமோர் இந்த பேர் எதுக்காக வந்து இவர் கொடுத்த வகைப்பாட்டை தான் பேஸ் பண்ணி ஆர்என்ஏ பெருக்கம் அடையக்கூடிய தன்மையை வச்சு மரபணு தொகைத்தோட இயற்கை தன்மை, அதாவது ஓரிலை எஸ்எஸ், ஈரிலை டிஎஸ் சொல்றது, டபுள், அது சிங்கிள், இது டபுள் சொல்றது. அப்புறம் மரபணுடைய ஆர்என்ஏ, டிஎன்ஏ இதை பத்தி எல்லாத்தையும் நம்ம மெட்டீரியல் விரிவா கொடுத்துருக்கோம். அது இன்னும் டீப்பா போயிட்டு இருக்கும். இந்த வகைப்பாட்டுல வைரஸ்கள் பார்த்தீங்கன்னா 7 வகுப்புகளாக வகைப்படுத்திருக்கோம், சரிங்களா? சரி, உட்கரு அமிலங்களுடைய அடிப்படையில வச்சு பாத்தீங்கன்னா வைரஸ்களை வந்து 4 வகையாக பிரிக்கப்படும். பாத்தீங்கன்னா ஒண்ணு எஸ்எஸ், இது சிங்கிள், இது டபுள் மைண்ட்ல வச்சுக்கோங்களேன். டிஎன்ஏல ஒரு 2 இருக்கு, ஒரு சிங்கிள் இருக்கு, ஒரு டபுள் இருக்கு. ஆர்என்ஏல ஒரு சிங்கிள் இருக்கு, ஒரு டபுள் இருக்கு, சரிங்களா? சோ மொத்தம் 4 வகையாக சொல்லப்படுது. இதுல எஸ்எஸ் டிஎன்ஏ வைரஸ்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இந்த பார்வோ வைரஸ்கள் சொல்லலாம், பார்வோ வைரஸ்கள். டிஎஸ் டிஎன்ஏ வைரஸ்களுக்கு சொன்னோம் அப்படின்னா பாக்டீரியா ஃபாஜ்கள் சொல்லலாம். எஸ்எஸ் ஆர்என்ஏ வைரஸ்கள் சொன்னோம்னா டிஎம்பி தேமல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். 4 டிஎஸ் ஆர்என்ஏ வைரஸ்கள் சொன்னோம் அப்படின்னா காயக்கழலை வைரஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்படியாக வைரஸ்கள் வந்து உட்கரு அமிலங்களுடைய அடிப்படையில 4 வகையை பிரிச்சிருக்கு. சரி, இப்போ இங்க இருக்கக்கூடிய முக்கியமான சில வைரஸ் நோய்களை மட்டும் பார்ப்போம். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். புகையிலை தேமல் வைரஸ் டிஎம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து பாத்தீங்கன்னா இதுல என்ன ஸ்பெஷல், 1892, அதாவது புகையிலை தேமல் வைரஸ் வந்து பாத்தீங்கன்னா 1892ல டிமிட்ரி ஐவனாஸ்கி அப்படிங்கிறவங்க இந்த நோய் தொற்று இருக்கக்கூடிய, இந்த நோய் தொற்று இருக்கக்கூடிய புகையிலை தாவரத்துல இருந்து கண்டுபிடிச்சார். இதை நம்ம முன்னே பார்த்தோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா செடிப்பேன், வெட்டுக்கிளி, அதாவது வெட்டுக்கிளிகள் இருக்கு பாருங்க, இது வந்து நோயை கடத்தக்கூடியது. இந்த மாதிரியான கடத்திகள் வழியாக நோய் இருக்கக்கூடிய தாவரத்திலிருந்து நோய் இல்லாத மற்ற தாவரத்துக்கு இது பரவுது. இந்த தேமல் நோயுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும், அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அறிகுறிகள் தனியாக கொடுத்துருங்களா, குறிப்பிட்ட அளவுக்கு மஞ்சள் மஞ்சள் நிறமாகும். அதே மாதிரி என்னன்னா அந்த பசுமை நிறத்துல இருக்கக்கூடிய இந்த தேமல் புள்ளிகள் அந்த இலைகள்ல தெரியும். இதை வச்சு அந்த தேமல் நோய் அந்த தாவரத்துக்கு இருக்கு அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்கலாம். ஸோ இதுதான் வந்து அதனுடைய அறிகுறிகள். தாவரத்தோட வளர்ச்சி, அதாவது இதனால என்ன பாதிப்பு வரும் அப்படின்னா மகசூல் பாதிக்கும். அந்த தாவரத்துடைய மகசூல் அதிகமா விளையக்கூடிய அந்த மகசூல் வந்து பாதிக்கும். தாவரம் உருக்குலைஞ்சு கீழ் நோக்கிய ஒரு இளம் இலைகள் மாதிரி புதுசா வர்றதுனால இந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னு இதனுடைய அறிகுறிகளா சொல்லுது. மின்னணு நுண்ணோக்கின் மூலமாக அதை பயன்படுத்தி ஆய்வு செஞ்சப்போ புகையிலை வைரஸ், அந்த தேமல் வைரஸ் இருக்கு பாருங்க, புகையிலை தேமல் வைரஸ்கள் TMV பாத்தீங்கன்னா கோல் வடிவத்தில் இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அதனால கோல் வடிவம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதனுடைய அதாவது இதனுடைய என்ன சொல்றது, வைரஸோடைய அளவு பாத்தீங்கன்னா 300 × 20 nm, ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். nm அப்படிங்கிறது நானோமீட்டர், சரிங்களா? ஸோ இதனுடைய மூலக்கூறு எடை பாத்தீங்கன்னா 39 × 10⁶ சரிங்களா? இதனுடைய மூலக்கூறு எடை, இதனுடைய வெயிட் வந்தது. சரி, அடுத்து பாக்டீரியா ஃபேஜ். இந்த பாக்டீரியா ஃபேஜ் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், பாக்டீரியா ஃபேஜ்கள் அப்படின்னு அதாவது இந்த வைரஸ்களை கொல்லக்கூடியது, அதாவது பாக்டீரியங்களை தாக்கி அழிக்கக்கூடிய வைரஸ்கள் பாக்டீரியா ஃபேஜ்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதனுடைய நேரடியான பொருள் பார்த்தீங்கன்னா பாக்டீரியா உண்ணிகள் அப்படின்னு சொல்லுது. இது எதுல அதிகமா இருக்கும்னா மண்ணுல, அப்புறம் கழிவு நீர்ல, பழங்கள்ல, காய்கறிகள்ல, பால்ல, இதெல்லாம் ஃபாஜ்கள் அதிகமா இருக்கும். சாபர்மேன் மற்றும் மோரிஸ் அப்படின்ற ஒரு பேரை நான் எதுக்கு அங்க கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இவங்க வந்துட்டு 1963ல நீல பசும் பாசிகளை தாக்கக்கூடிய அந்த இது இருக்குது பாருங்க, அந்த ஃபாஜுகளை முத முதல்ல கண்டுபிடிச்சிருப்பாங்க. அது என்ன சொல்றது, காய்கள்ல என்னன்னா 1963ல நீல பசும் பாசிகளை அந்த பாசிகளை தாக்கக்கூடிய அந்த இதை வந்து கண்டுபிடிச்சாங்க. முத முதல்ல கண்டுபிடிச்சு அதுக்கு சைனோஃபாஜ்கள் அப்படின்னு பேர் வச்சாங்க. சரிங்களா? எடுத்துக்காட்டுக்கு சொன்னா LPPI சொல்லுவாங்க. அதாவது லிங்க், அந்த எல்லுக்கு மீன்ஸ் வந்து லிங்க் ஃபயா அப்படின்னு பேரு, பெக்டோனிமா, அப்புறம் ஃபார்மிடியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா LPPIன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து அதுல அவங்க சொல்லியிருப்பாங்க. இதே மாதிரி 1962ல இவங்களுக்கு பின்னாடி இவங்கள மாதிரியே கோலின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் வந்து பாத்தீங்கன்னா நுனியடி இறப்பு நோயை கண்டுபிடிச்சுவாங்க. அதாவது வளர்ப்பு காளான்கள்ல நுனியடி இறப்பு நோயை உண்டாக்கக்கூடிய வைரஸ்கள் முதல்ல அவர் கண்டுபிடிச்சிருப்பாரு. சோ அந்த பூஞ்சைகளை தாக்கக்கூடிய வைரஸ்கள் மைக்கோ வைரஸ்கள் அல்லது மைக்கோஃபாஜ்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது அந்த பேர் வச்சிருப்பாங்க. இப்போ வைரஸ் நோய்கள் தனியாக எடுத்துட்டோம்னா தாவரங்களுக்கு வரக்கூடிய வைரஸ் நோய்கள், விலங்குகளுக்கு, மனிதர்களுக்கு வரக்கூடிய நோய்கள் தனித்தனியாக இருக்கு. இது தாவரங்களுக்கு வரது வந்து புகையிலை தேமல் நோய், காலிஃபிளவர் தேமல் நோய், அதே மாதிரி கரும்பு தேமல் நோய், உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா இலைச்சுருள் நோய், அதே மாதிரி வாழையுடைய உச்சி கொத்து நோய் அப்படின்னு சொல்றது, பப்பாளியில் வந்து இலை சுருள் தான். வெண்டையுடைய நரம்பு வெளிறுதல், அந்த நரம்பு வெளிறுதல் அப்படின்னு சொல்றது, நெல்லுடைய தும்குரோ நோய், வெள்ளையுடைய தேமல், இதெல்லாம் வந்து அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லுவோம். ஸோ அடுத்து வைரஸ்களால் விலங்குகளுக்கு வரக்கூடிய நோய்கள். இங்க இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா விலங்குகளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வெறிநாய் கடி நான் சொல்லியிருப்பேன். இந்த வெறிநாய் கடி உங்களுக்கு தெரியும், ரேபிஸ் இந்த விஷயம். அதாவது கால்நடைகள்ல கோமரி நோய், வெறிநாய் கடி நோய் இதெல்லாம் சொல்றோம். அந்த அந்த ரேபிஸ்க்கும் ஒரு வைரஸ் நம்ம சொல்றோம். குதிரையுடைய மூளைத்தண்டோட அழற்சி நோய், இதெல்லாம் வைரஸ்களாக வரக்கூடியது. மனிதனுக்கு சொல்லவே தேவையில்லை, அடிக்கடி இந்த ரினோ வைரஸ்ங்கிறது சாதாரண சளி பிடிக்கக்கூடியது. ஹெப்படைட்டிஸ் பி, அதே மாதிரி புற்றுநோய், சர்ஸ், அதாவது அதிதீவிர சுவாச குறைபாடுன்னு சொல்றது, எய்ட்ஸ், வெறிநாய்க்கடி, பொண்ணுக்கு வீங்கி, இளம்பிள்ளை வாதம், இந்த மாதிரி வரிசையா போகலாம். சரிங்களா? ஸோ இதுல வந்து மனிதனுக்கு வரக்கூடிய வைரஸ் நோய்கள் அப்படின்னு ஒரு சிலதான் கொடுத்துருக்கு. நமக்கு புக்கில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கொடுத்துருப்பாங்க. துலிப் மலர்கள் அப்படின்னு எதுக்காக நம்ம இதுல சொல்றோம்னா, துலிப் மலர்களுடைய இதழ்கள் இருக்கக்கூடிய நீளமான வரிகள் எல்லாமே துலிப் மலர் விரியறதுக்காக அந்த வைரஸ்களால் உண்டாகிறது. சரிங்களா? ஸோ இது வந்து பாட்விரிடே குழுமத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போக்லோவிரிடே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குழுமம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வைரஸ்கள் வணிக ரீதியாக பூச்சிக்கொல்லிகளாக பயன்படுத்தப்படுது. சரிங்களா? திறன் மிக்க பூச்சிக்கொல்லிகள் எது எது அப்படின்னு கீழே கொடுத்துருக்க பேர் தான் சைட்டோபிளாசா பாலிஹெட்ரோலிஸ் கிரானுலோ வைரஸ் அப்படின்னு சொல்றது. எண்டமோபாக்ஸ், அதாவது இங்க இருக்கக்கூடிய எண்டமோபாக்ஸ் வைரஸ்கள், இந்த ரெண்டு வகைகளும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, அதிக திறன் மிக்க பூச்சிக்கொல்லிகளாக பயன்படுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரி, இன்றைய கிளாஸ் நம்ம இதோட கம்ப்ளீட் பண்ண போறோம். என்ன அப்படின்னா இம்பார்ட்டண்ட்டா ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம இந்த தாவரங்களுடைய ஸ்டார்டிங்ல வந்து இருக்கக்கூடியதை நம்ம கொடுத்துருக்கு. இனி அடுத்தடுத்த கிளாஸஸ் வீடியோவில் உங்களுக்கு டீஃபாக உங்களுக்கு வர ஆரம்பிச்சு. ஓகே டீச்சர்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Thank you.